வேத ஜோதிடத்தில் ராசி கட்டங்கள் 12 சமப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இது ராசிகள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ராசிகளில் கிரக நிலைகள் ஒரு நபரின் வாழ்வில் நடக்கும் ஒட்டுமொத்த நிகழ்வுகளையும் தீர்மானிக்க உதவுகின்றன. இருப்பினும் எல்லா ராசிகளும் ஒரே மாதிரியானவை அல்ல. அவை மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகின்றன: சரம், ஸ்திரம் மற்றும் உபயம். ஒவ்வொன்றும் தனித்துவமான குணாதிசயங்களைக் கொண்டுள்ளன. சரராசிகள். முதல் வகை சரராசிகள் மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகரம். இந்த ராசிகள் இயக்கம், மாற்றம் மற்றும் செயல் ஆகியவற்றுடன் தொடர்புடையவை. இந்த ராசிகளின் கீழ் பிறந்தவர்கள் பொதுவாக சுறுசுறுப்பாகவும் தொடர்ந்து புதிய சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை தேடுபவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் ஒரு நோக்கத்தால் இயக்கப்படுகிறார்கள் மற்றும் எப்போதும் இயக்கத்தில் இருக்கிறார்கள். நகரக்கூடிய அடையாளங்களுக்கான நடைமுறை எடுத்துக்காட்டு என்பது சாலைகள், நடைபாதைகள் மற்றும் இரயில் பாதைகள் போன்ற போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் இடங்கள் ஆகும். இந்த இடங்கள் இயல்பாகவே இயக்கத்திற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த ராசிகளின் கீழ் உள்ளவர்களைப் போலவே நிலையானதாக இருக்க முடியாது. சர ராசிகளின் கீழ் பிறந்த நபர்கள் அவர்களின் லக்னம் அல்லது சந்திரன் சர ராசியாக இருந்தாலும் பெரும்பாலும் தனித்துவமான பண்புகளை வெளிப்படுத்துகிறார்கள். அவர்களின் மனம் அடிக்கடி எண்ணங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு அதிகமாகச் சிந்திக்கும் போக்குக்கு வழிவகுக்கிறது. அவர்கள் சும்மா இருப்பது சவாலானதாக இருக்கலாம் மற்றும் முடிவெடுக்க முடியாதவர்களாக இருக்கலாம். தீர்வுகள் செய்ய சிரமப்படுவார்கள். அவர்கள் தொடர்ந்து சுறுசுறுப்பாக செயல்படுவதால் அவர்கள் மற்றவர்களால் பாதிக்கப்படுவதற்கு அல்லது ஏமாற்றப்படுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. இந்த சவால்கள் இருந்த போதிலும் அவர்களின் உள்ளார்ந்த நேர்மறை அவர்களின் நிரந்தர செயல்பாடு மற்றும் ஈடுபாடு உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ உள்ளது. அவர்கள் பொதுவாக சுறுசுறுப்பாக இருக்க விரும்புகிறார்கள். மேலும் ஓரிடத்தில் தனியாக இருப்பது அவர்களுக்கு கடினமாக இருக்கும். அதிகமாக சிந்திக்கும் பழக்கம் அவர்களுக்கு இருக்கலாம். இரண்டாவது வகை சிற ராசிகள் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் கும்பம். இந்த ராசிகள் ஸ்திரத்தன்மை, நிலைத்தன்மை மற்றும் உறுதியை குறிக்கின்றன. இந்த அறிகுறிகளின் கீழ் பிறந்தவர்கள் பெரும்பாலும் நம்பகமானவர்கள் மற்றும் விசுவாசமானவர்கள். ஒரு பணி முடிவடையும் வரை அதில் உள்ள சிரமங்களை பொருட்படுத்தாமல் அதில் உறுதியாக இருக்கும் திறன் அவர்களுக்கு உள்ளது. நிலையான அடையாளங்களை ஒருவரின் வீடு அல்லது ஒரு குறிப்பிட்ட நோக்கம் கொண்ட அறை போன்ற ஓய்வு இடங்களுக்கு ஒப்பிடலாம். உதாரணமாக, சமையலுக்கு ஒரு சமையலறையும், தூங்குவதற்கு ஒரு படுக்கையறையும், படிப்பதற்காக ஒரு படிப்பு அறையும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த இடங்கள் நிலையான செயல்பாடுகளைக் கொண்டுள்ளன மற்றும் சிற ராசிகளின் கீழ் உள்ள நபர்களின் தன்மையைப் போலவே வெவ்வேறு செயல்பாடுகளுக்கு எளிதில் மாற்றியமைக்க முடியாது.
ஸ்திர ராசின் கீழ் பிறந்த நபர்கள் தங்கள் முடிவுகளில் உறுதியான அர்ப்பணிப்புக்காக அறியப்படுகிறார்கள். அவர்கள் ஒரு தேர்வு செய்தவுடன் அவர்கள் அதை உறுதியாக கடைப்பிடிக்கிறார்கள், சில சமயங்களில் பிடிவாதமாக கூட இருக்கிறார்கள். அவர்களின் கொள்கைகள் மற்றும் மதிப்புகள் ஆழமாக வேரூன்றியவை மற்றும் எளிதில் அசைக்க முடியாதவை. இந்த முடிவுகள் மற்றும் கொள்கைகள் பொதுவாக முழுமையான ஆராய்ச்சி, பகுப்பாய்வு மற்றும் வாழ்க்கை அனுபவங்களை அடிப்படையாக கொண்டவை. ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அவர்கள் மற்றவர்களின் கருத்துக்களால் பாதிக்கப்பட வாய்ப்பில்லை. இருப்பினும் சூழ்நிலைகள் உருவாகும் போது ஒரு சிறந்த வாழ்க்கைக்கு புதிய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தங்கள் முடிவுகளையும் கொள்கைகளையும் மேம்படுத்துவது அவர்களுக்கு முக்கியம். நேர்மறையான பக்கத்தில் அவர்கள் சிறந்த தொடர்பாளர்கள் மற்றும் செல்வாக்கு மிக்க மற்றும் குறிப்பிடத்தக்க நபர்களுடன் தொடர்புகளை பராமரிக்க முனைகிறார்கள். அவர்கள் மக்களை நிர்வகிப்பதில் மிகச்சிறந்தவர்கள் மற்றும் நல்ல தகவல் தொடர்பாளர்களும் கூட. மூன்றாவது வகை உயிர் ராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் மீனம். இந்த ராசிகள் தகவமைப்பு, நெகிழ்வுத்தன்மை மற்றும் பல்துறை ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படுகின்றன. இந்த அறிகுறிகளின் கீழ் பிறந்தவர்கள் வளமானவர்கள், படைப்பாற்றல் மற்றும் திறந்த மனதுடையவர்கள். அவர்கள் புதிய சூழ்நிலைகளுக்கு விரைவாக சரிசெய்ய முடியும் மற்றும் அபாயங்களை எடுக்கவும் புதிய அனுபவங்களை ஆராயவும் தயாராக உள்ளனர். ஹோட்டல்கள், பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், கடற்கரைகள் மற்றும் பூங்காக்கள் போன்ற இடங்கள் இரட்டை அடையாளங்களின் நடைமுறை உதாரணம். இந்த இடங்கள் பல நோக்கங்களுக்காக சேவை செய்கின்றன. மக்கள் சிறிது நேரம் தங்கியிருந்து பின்னர் நகர்ந்து நிலையான மற்றும் அசையும் குணங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். வேத ஜோதிடத்தில் ராசிகளை அசையும், நிலையான மற்றும் இரட்டை வகைகளாக வகைப்படுத்துவதை புரிந்துகொள்வது அண்ட ஆற்றல் மற்றும் தனிப்பட்ட குணநலன்கள் பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்குகிறது. இந்த நிஜ வாழ்க்கை உதாரணங்களை ராசி அட்டவணையில் பயன்படுத்துவதன் மூலம் அவர்களின் பிறப்பு விளக்கப்படம் மற்றும் அதன் தாக்கங்கள் பற்றிய புரிதலை மேம்படுத்த முடியும். உபயம் ராசின் கீழ் பிறந்த நபர்கள் பல நன்மைகளைக் கொண்டிருந்தாலும் அவர்கள் பெரும்பாலும் தங்கள் உறவுகளில் சவால்களை எதிர்கொள்கின்றனர். அவர்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் பிற நெருங்கிய தொடர்புகளுடன் சிரமங்களை அனுபவிக்கலாம். இது உணர்ச்சிகரமான காயம் மற்றும் மக்களுடன் வலிமிகுந்த தொடர்புகளுக்கு வழிவகுக்கும். உறவுகளை நிர்வகிப்பது அவர்களுக்கு குறிப்பாக சவாலாக இருக்கலாம். மேலும் அவர்கள் பெரும்பாலும் இந்த அனுபவங்களின் மூலம் வளர்கிறார்கள். ஒரு நபர் தனது ராசி அம்சங்களுடன் தொடர்புடைய வரம்புகளை மீறுவதில் உறுதியாக இருந்தால் அவர் நிச்சயமாக இந்த கட்டுப்பாடுகளுக்கு மேல் உயர முடியும். தங்கள் சொந்த விருப்பம், எண்ணம் மற்றும் யோகா போன்ற பயிற்சிகள் மூலம் தனிநபர்கள் ஜோதிடத்தால் சுமத்தப்படும் சவால்களை சமாளிக்க முடியும். தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியில் தீவிரமாக வேலை செய்வதன் மூலம் ஜோதிட தாக்கங்களால் பாரம்பரியமாக பரிந்துரைக்கப்பட்ட வரம்புகளை திறம்பட முறியடித்து ஒரு உயர்ந்த சுதந்திரம் மற்றும் சுயாட்சியை அடைய முடியும்.